ஸோ ஃபைனலி நாளைக்கு ப்ரோ கபடி சீசன் லெவனுக்கான ஆப்ஷன் நடக்க போகுது. எல்லாருமே பயங்கர ஆவலோட வெயிட் பண்ணிட்டு இருப்பீங்க. இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, right corner and right cover பொசிஷனுக்கு நிறையவே டீம் பிளேயர்ஸை தேடிக்கிட்டு இருக்காங்க. முக்கியமாக நம்ம தமிழ் தலைவாஸ் டீம் அபிஷேக் அண்ட் சாகர் ராத்தி இந்த ரெண்டு பேருக்குமே நல்ல ஒரு பேக்கப்பை தேடிட்டு இருக்காங்க. லாஸ்ட் சீசன் ரொம்ப நல்லா பர்ஃபார்ம் பண்ண அண்ட் அதிக டேக்கிள் பாயிண்ட்ஸ் எடுத்த பிளேயர்ஸ் இந்த ஆப்ஷனுக்கு வந்திருக்காங்க. ஸோ அதில் யார் பெஸ்ட்டான பிளேயர்ஸாக இருக்காங்க, தமிழ் தலைவாஸ் அண்ட் மற்ற டீம்ஸுக்கு இவங்கெல்லாம் நல்ல ஒரு ஆப்ஷனாக இருப்பாங்க. அண்ட் இந்த ஆப்ஷனுக்கு வரப்போகிற முக்கியமான டிஃபெண்டர்ஸாகவும் இவங்க இருப்பாங்க. ஸோ இந்த பிளேயர்ஸை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னக்கூட்டி சேனலை ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணிட்டீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த ரெகுலரான வீடியோஸ் நம்ம சேனலில் வந்துக்கிட்டே இருக்க போகுது கபடியை பற்றி. ஸோ வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ ஓகே, ஃபஸ்ட் நம்ம ரைட் கார்னர் பிளேயர்ஸை பற்றி பார்க்கலாம். இது பேக்கப் பிளேயருக்கு தமிழ் தலைவாஸ் டீமுக்கு செட் ஆகுமான்னு தெரில. பட் இந்த ரைட் கார்னர் பிளேயர்ஸ் இவங்க தான் இந்த ஆப்ஷனில் டாமினேட் பண்ண போகிறாங்க. ஸோ ஒரு அஞ்சு பிளேயர்ஸை பார்ப்போம். அதில் ஃபஸ்ட்டாக பார்க்க போகிறது நம்ம நிதேஷ்குமார். நிதேஷ்குமார் லாஸ்ட் சீசன் முப்பத்தி ஏழு டேக்கிள் பாயிண்ட் எடுத்திருந்தார். இவரை பற்றி உங்களுக்கே தெரியும். யூபி யோதா டீமுக்கு காலங்காலமாக ரொம்பவே சூப்பராக ப்ளே பண்ணிகிட்டு இருக்காரு. அண்ட் அதே மாதிரி ஒரே சீசனில் நூறு டேக்கிள் பாயிண்ட்டும் ஸ்கோர் பண்ணவர் நம்ம நிதேஷ்குமார் தான். ரீசன்ட் டைம்ஸில் அவரோட பர்ஃபார்மன்ஸ் அப்படிங்கிறது கொஞ்சம் கம்மியாகிக்கிட்டே வருது. அவரோட லெவலுக்கு இல்லை அப்படிங்கிறது ஒரு உண்மை. பிகேஎல் சீசன் டென்னுமே ரொம்ப மோசம்னு சொல்லிட முடியாது. முப்பத்தேழு பாயிண்ட் எடுத்துட்டாரு. பட் நிதேஷ்குமாரோட ரேஞ்சுக்கு அது கம்மி தான். அண்ட் அதே மாதிரி இந்த ஆப்ஷன்லேயும் அவர் எதிர்பார்த்த அமௌண்ட்டுக்கு மேக்ஸிமம் போக மாட்டார். கொஞ்சம் கம்மியான விலைக்கு தான் போக வாய்ப்பு இருக்குது. ஸோ பார்க்கலாம் நிதேஷ்குமாரை எந்த டீம் எடுக்க போகிறாங்கன்னு. தமிழ் தலைவாஸ் டீம் சான்ஸ் இல்லை. ஏன்னா நம்மக்கிட்ட சாகர் ராத்தி மாதிரியான ஒரு டாப் பிளேயர் இருக்காங்க. அண்ட் இந்த லிஸ்ட்டில் இருக்கக்கூடிய பிளேயர் எல்லாருமே மினிமம் ஒரு ஐம்பது லட்சத்துக்கு மேலே தான் போவாங்க. ஸோ அதனால் மேக்ஸிமம் தமிழ் தலைவாஸ் டீம் இந்த லிஸ்ட்டில் இருக்கிற பிளேயர் எடுக்க மாட்டாங்க. ஓகே, நம்ம அடுத்ததாக பார்க்க போகிற பிளேயர் நம்ம சாகுல் குமார். சாகுல் குமார் நம்ம ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ் டீமில் நல்ல ஒரு பிளேயராக இருந்திருக்காரு. ஒரு சில மேட்சஸ் பிரமாதமாகவும் ஒரு சில மேட்சஸ் கொஞ்சம் புவராகவும் ப்ளே பண்ணியிருக்காரு. பட் இருந்தாலும் அந்த ரைட் கார்னர் பொசிஷனுக்கு ரொம்ப நல்ல ஒரு பிளேயராக ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ் டீமில் இருந்து லாஸ்ட் ஒரு சில சீசனில் ரொம்பவே நல்லா ப்ளே பண்ணியிருக்காரு. கண்டிப்பாக இந்த சீசனில் நிறையவே டீம் இவருக்கு போட்டி போடுவதற்கான வாய்ப்பு இருக்குது. ஆனால் ரைட் கார்னர் பொசிஷனில் நல்ல ஒரு பிளேயராக இருக்கார், எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. அண்ட் இந்த சீசனும் கண்டிப்பாக நல்ல பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருவார். பட் இவர் ரொம்ப பெரிய அமௌண்ட்க்கெலாம் போக மாட்டார். எப்படியும் ஐம்பது லட்சம் அந்த லெவல் கிட்ட தான் வருவார் அதிகபட்சம். அண்ட் அடுத்தது நம்ம சோம்பீர் தான். சோம்பீர் லாஸ்ட் சீசன் ஐம்பத்தி ரெண்டு பாயிண்ட் எடுத்தார். சோம்பீரை பற்றி உங்களுக்கே தெரியும். அவர் பல சீசனாக ப்ரோ கபடியால் கலக்கிட்டு இருக்காரு. புனேரி பல்டன், தெலுங்கு டைட்டன் மாதிரியான டீம்லலாம் வேறு லெவல் பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருந்தாரு. அண்ட் அதே மாதிரி லாஸ்ட் சீசனும் ரொம்ப நல்லா ப்ளே பண்ணிட்டாரு குஜராத்காக. ஸோ கண்டிப்பாக இந்த சீசனும் அவருக்கான டிமாண்ட் அப்படிங்கிறது இருக்கும். நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது. அண்ட் அதே சமயம் தொடர்ந்து கன்சிஸ்டண்ட்டாக ப்ளே பண்ணக்கூடிய ஒரு பிளேயர். ஸோ கண்டிப்பாக இந்த சீசன் இவருக்குமே நிறையவே போட்டி போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பட் எந்த அமௌண்ட்க்கு போவார் அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்ப்போம். உங்களோட கெஸ் என்ன அப்படிங்கிறத கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே, நம்ம அடுத்ததாக பார்க்க போகிற பிளேயர் நம்ம சுபம் ஷிண்டே தான். சுபம் ஷிண்டே லாஸ்ட் இயர் பெங்கால் வாரியர்ஸ் டீமுக்காக ரொம்பவே நல்லா ப்ளே பண்ணியிருந்தார். தமிழ் தலைவாஸ் டீம் ஃபேன்ஸ் இவரை மறந்துருக்க மாட்டீங்க.
ஏன்னா நம்ம டீமை வச்சு அந்தளவுக்கு செய்ய செய்ய செஞ்சுட்டாரு ரெண்டு மேட்ச்லேயுமே. அதில் ஒரு மேட்ச் டபுள் ஹைஃபை வேறு போட்டிருந்தாரு. அஜிங்கியா பவார், நரேந்தர் கண்டாலன்னு போகிற ரைடர் எல்லாருமே அவர்கிட்டயே போய் மாட்டிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ அவருமே மற்ற டீம் கூட ஓரளவுக்கு ஓகேவாக நல்லா ப்ளே பண்ணாலுமே தமிழ் தலைவாஸ் டீம் கூட ப்ளே பண்ணும்போது அவர் வேறு லெவலுக்கு எங்கேயோ போயிருந்தார். பட் கண்டிப்பாக சுபம் ஷிண்டே ரொம்ப நல்ல பிளேயர் தான். அவரை மேக்ஸிமம் எஃபிஎம் போட்டாலும் போட்டுருவாங்க. பட் கொஞ்சம் அதிகமான அமௌண்ட்க்கு போனால் எடுக்க முடியாது. ஏன்னா ஆல்ரெடி அவங்க மணிந்தர் சிங்குமே எஃபிஎம்மில் எடுத்தாகணும். ஸோ அதே மாதிரி இவரையும் எஃபிஎம்மில் எடுக்கணும்னா அதுக்கேற்ற அமௌண்ட் அவங்கக்கிட்ட இருக்கணும். ஸோ பார்க்கலாம் என்ன பண்ண போகிறாங்கன்னு. ஓகே, நம்ம அடுத்ததாக பார்க்க போகிற பிளேயர் நம்ம கிருஷ்ணன் துல் தான். கிருஷ்ணன் துல் லாஸ்ட் இயர் பிரமாதமாக ப்ளே பண்ணார். ஒரு சில மேட்சஸை தவிர வேறு லெவல் பர்ஃபார்மன்ஸை கொடுத்துருந்தாரு. அண்ட் லாஸ்ட் இயர் அதிகமான டேக்கிள் பாயிண்ட் எடுத்த ரைட் கார்னர் பிளேயரும் இந்த கிருஷ்ணன் துல் அப்படிங்கிற பிளேயர் தான். ஸோ கண்டிப்பாக இந்த இயர் இவருக்கான டிமாண்ட் அப்படிங்கிறது ரொம்பவே அதிகமாக இருக்கும். எக்கச்சக்கமான டீம் இவருக்கு போட்டி போட போகிறாங்க. இதுக்கு முன்னாடி சொன்னால் நம்ம சுபம் ஷிண்டே, சோம்பீர், நிதேஷ்குமார் அண்ட் சாகுல் குமார் இவங்களெல்லாம் கம்பேர் பண்ணுறப்ப இவர் கண்டிப்பாக அதிகமான விலைக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா யங்ஸ்டர் வேறு. இவர் எடுத்து வச்சுக்கிட்டு அடுத்த நாலஞ்சு வருஷத்துக்கு கண்டிப்பாக இவரை வச்சு அந்த டீமையே பில்ட் பண்ணிட்டு போயிடலாம். ஸோ கண்டிப்பாக நிறையவே டீம் இவருக்கு போட்டி போடுவாங்க. பட்னா பைரேட்ஸ் டீம் எஃபிஎம் யூஸ் பண்ணுவாங்களான்னா அது தெரியலை. ஏன்னா ஆல்ரெடி அவங்க சச்சினுக்கு எஃபிஎம் போட்டாகணும். அண்ட் அது போக மஞ்சித்துக்கு வேறு திடீர்னு எஃபிஎம் யூஸ் பண்ணாலும் யூஸ் பண்ணலாம். ஸோ மேக்ஸிமம் சான்ஸ் இல்லை. ஏன்னா இவர் அதிகமான விலைக்கு போவார். சச்சினுமே பயங்கரமான விலைக்கு போவார். சச்சின் எப்படியும் ஒரு ஒன்றரை கோடியிலேருந்து ரெண்டு கோடி வரைக்குமே இந்த டைம் தொடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அந்த லெவலுக்குலாம் போயிட்டாருன்னா கண்டிப்பாக கிருஷ்ணன் துல் எடுக்கிறது ரொம்ப கஷ்டம். ஏன்னா இவருமே ஒரு எண்பது லட்சத்துலேருந்து ஒரு கோடி வர்றது கூட சான்ஸ் இருக்குது. ஏன்னா அந்தளவுக்கு இவருக்கான டிமாண்ட் அப்படிங்கிறது கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் யாருக்கு எஃபிஎம் யூஸ் பண்ண போகிறாங்கன்னு. ரெண்டு பிளேயருமே ஏ கேட்டகரியில் தான் வர போகிறாங்க. ஸோ பட்னா பைரேட்ஸ் டீம் கரெக்டான டிசிஷனை எப்படி எடுக்க போகிறாங்க, யாருக்கு எஃபிஎம் யூஸ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். பட் ரெண்டு பேர்த்தில் யாரை விட்டாலுமே இவங்களுக்கு அடி தான். ஸோ பெட்டர் அவங்க ரிட்டன்ஷன்லேயே எடுத்துருக்கலாம். ஸோ ரீட்டைன் பண்ணலை, மேக்ஸிமம் இவருக்கு எஃபிஎம் யூஸ் பண்ண மாட்டாங்க அப்படிங்கிறது தான் எனக்கு தோணுது. ஓகே, இப்போ நம்ம ரைட் கவர் பொசிஷனுக்கான பிளேயர்ஸை பற்றி பார்க்கலாம். லாஸ்ட் சீசன் நல்லா ப்ளே பண்ண பிளேயர்ஸ் யார் யாரெல்லாம் இந்த ஆப்ஷனுக்கு வராங்க ரைட் கவர் பிளேயர்ஸ் அப்படிங்கிறத பார்த்துடலாம். நான் அதுக்கு முன்னுக்கூட்டி ஒன்று சொல்லிக்கிறேன். கபடியை பொறுத்த வரைக்கும் கார்னர் பிளேயர்ஸை கம்பேர் பண்ணுறப்ப இந்த கவர் பொசிஷனில் ப்ளே பண்ணக்கூடிய பிளேயருக்கு ரிஸ்க் ரொம்பவே அதிகம். அண்ட் இதுதான் கபடியிலேயே ரொம்ப க கஷ்டமான பொசிஷனும் கூட. ஏன்னா ஒரு ரைடரால் ரொம்ப ஈஸியாகவே இந்த கவர் பொசிஷனில் இருக்கக்கூடிய பிளேயர்ஸை டச் பண்ணி அவுட் ஆக்கிட்டு போக முடியும். அண்ட் அதே சமயம் கவர் பொசிஷனில் இருக்கக்கூடிய பிளேயருக்கு சக்ஸஸ் ரேட் அப்படிங்கிறது ரொம்பவே கம்மியாக இருக்கும். ஏன்னா நிறையவே அன்சக்ஸஸ்ஃபுல்லான டேக்கிள் இவங்ககிட்டேருந்து வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. கம்பேரேட்டிவ்லி கார்னரை கம்பேர் பண்ணுறப்ப இது ரொம்பவே ரிஸ்க்கான ஒரு பொசிஷன் தான். எப்போதுமே கவர் பொசிஷனுக்கு ஒரு ஃபிஃப்டி ஃபிஃப்டி சான்ஸ் மாதிரி தான் போகும். அண்ட் அதே மாதிரி ப்ரோ கபடியோட வரலாற்றை எடுத்து பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் கவர் பொசிஷனில் இருக்கக்கூடிய பிளேயர்ஸ் மிஸ்டேக் பண்ணுறது ரொம்ப அதிகமாக நம்ம பார்க்கலாம். அண்ட் ஈவன் நம்ம தமிழ் தலைவாஸ் டீமில் இருக்கக்கூடிய அபிஷேக் அண்ட் மோஹித் எக்கச்சக்கமான மிஸ்டேக்கை பண்ணாலுமே தமிழ் தலைவாஸ் டீம் பெருசாக கண்டுக்காமல் அடுத்தடுத்த சீசன் ரீட்டைன் பண்ணுறாங்கன்னா ஏன்னா இதெல்லாம் சகஜம்தான்.
கவர் பொசிஷனில் இருந்தால் இப்படி நடக்க தான் செய்யும். அது எவ்வளோ பெரிய ஜாம்பவான் பிளேயராக இருந்தாலுமே அது நடக்கும். ப்ரோ கபடியிலேயே ரெண்டாவது பெஸ்ட்டான டேக்கிள் பாயிண்ட்ஸ் வச்சிருக்கக்கூடிய பிளேயர் அண்ட் ரெண்டாவது பெஸ்ட்டான டிஃபெண்டர் நம்ம சுர்ஜித் சிங். அவரே எக்கச்சக்கமான அட்வான்ஸ் டேக்கிள் பண்ணுவார் அண்ட் அதிகமான பாயிண்ட்ஸ் விட்டு கொடுத்துருக்காரு அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அண்ட் ஈவன் ப்ரோ கபடியோட இன்னொரு ஜாம்பவான் மஞ்சித் சில்லர், அவருமே அதிகமான அட்வான்ஸ் டேக்கிள் பண்ணக்கூடிய பிளேயர் தான். ஸோ இந்த மாதிரி அட்வான்ஸ் டேக்கிள் அப்படிங்கிறது வரதான் செய்யும். பட் அதை யார் முடிஞ்ச அளவுக்கு கண்ட்ரோல் பண்ணி நல்லா ப்ளே பண்ணுறாங்களோ அவங்க தான் பெஸ்ட்டான டிஃபெண்டர்ஸாக மாறுவாங்க. ஸோ இது எதுக்கு இப்போ இங்கே சொல்லிகிட்டு இருக்குன்னா, நிறைய பேர் தமிழ் தலைவாஸ் டீம் தான் ஒஸ்ட்டான டீமு, கவர் பொசிஷனில் வேஸ்ட் அப்படிங்கிற மாதிரி சொல்லிகிட்டு இருக்காங்க. பட் பிகேஎல் சீசன் டென்னில் எடுத்து பார்த்தீங்கன்னா ஹரியானா ஸ்டீலர்ஸ் டீமை தவிர மீதி இருக்கக்கூடிய பதினோரு டீமுக்கும் இந்த கவர் பொசிஷன் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய பிரச்சனையாக இருந்திருக்கு. அது ஒரு மிகப்பெரிய தலைவலியாகவே இருந்திருக்கு எல்லா டீமுக்கும். சின்ன சின்ன பிரச்சனையிலேருந்து பெரிய பெரிய பிரச்சனைகள்லாம் அந்த கவர் பொசிஷன்லேருந்து தான் வந்துக்கிட்டு இருக்குது. ஸோ அந்த கவர் பிளேயர்ஸுக்கான டிமாண்ட் அப்படிங்கிறது ரொம்பவே அதிகமாக இருக்குது. ஸோ கம்பேரிட்டிவ்லி இந்த சீசனுக்கான ஆப்ஷனில் இந்த கவர் பிளேயர்ஸுக்கான அமௌண்ட் அப்படிங்கிறது இதுக்கு முன்னாடி இந்த சீசனை கம்பேர் பண்ணுறப்ப கொஞ்சம் அதிகமாக போகிறதுக்கான வாய்ப்பு இருக்கும். ஓகே, இப்போ நம்ம பிளேயர்ஸை பற்றி பார்க்கலாம். மிலாட் சஃபாரி இவர் லாஸ்ட் சீசன் தெலுங்கு டைட்டன் டீமுக்காக ப்ளே பண்ணார். கொஞ்சம் கம்மியான மேட்சஸ் தான் ப்ளே பண்ணார். பட் இருந்தாலுமே முப்பத்தி மூணு டேக்கிள் பாயிண்ட்டை ஸ்கோர் பண்ணியிருந்தார். மேபி இவருக்கு ஸ்டார்டிங்லேருந்தே கொஞ்சம் அதிகமான சான்சஸ் கொடுத்துருந்தாங்கன்னா இன்னுமே நல்லா பெர்ஃபார்ம் பண்ணியிருப்பார். அண்ட் இவர் ஒரு ஃபாரின் இரானியன் பிளேயரும் கூட. ஸோ கண்டிப்பாக இவருக்கான டிமாண்ட் அப்படிங்கிறது இந்த ஆப்ஷனில் கம்பேரிட்டிவ்லி கொஞ்சம் அதிகமாக தான் இருக்க போகுது. அண்ட் நம்ம நினைக்கிற அமௌண்ட்டை விட இவர் கொஞ்சம் அதிகமாக போகிறதுக்கான சான்ஸும் இருக்குது. ஆனால் நிறையவே டீம் போட்டி போடுவாங்க, ஒரு இரானியன் பிளேயர் வேறு. ஸோ டிஃபென்ஸ்னால் அவங்கள பற்றி சொல்லவே தேவையில்ல, கலக்கிடுவாங்க. பட் கண்டிப்பாக தமிழ் தலைவாஸ் டீம் இவருக்கு ட்ரை பண்ணி பார்ப்பாங்க. அபிஷேக்குக்கு அவங்க பேக்கப் மட்டும் கிடையாது, ஒரு லைக் டு லைக் ரீப்ளேஸ்மெண்ட்டே அவங்க தேடிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இவர் என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு பெஸ்ட்டான ஒரு ஆப்ஷனாக இருப்பார். அவங்க நினைக்கிற அமௌண்ட்குள்ளே வந்துட்டாங்கன்னா கண்டிப்பாக தமிழ் தலைவாஸ் டீம் பை பண்ணுவதற்கான வாய்ப்பு இருக்குது. பட் தெலுங்கு டைட்டன் டீம் இவருக்கு எஃபிஎம் யூஸ் பண்ணாலும் பண்ணலாம். பட் எல்லா டீமுக்குமே மூணு எஃபிஎம் கார்டு தான் இருக்குது. இந்த மூணு எஃபிஎம் கார்டை யார் ஒழுங்காக யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்த ஆப்ஷன்லேயே பார்க்கலாம். ஓகே, நம்ம அடுத்ததாக பார்க்க போகிற பிளே நம்ம தீபக் சிங் தான். தீபக் சிங் லாஸ்ட் இயர் குஜராத் ஜெயின்ஸ் டீமுக்காக நல்லாவே ப்ளே பண்ணியிருந்தார். கிட்டத்தட்ட நாற்பத்தி மூணு பாயிண்ட்ஸ் எடுத்திருந்தார். ஸோ கண்டிப்பாக நிறையவே டீம் இவருக்கு போட்டி போடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பட் என்ன பிரச்சனைனா குஜராத் ஜெயின்ஸ் டீம் மேக்ஸிமம் இவருக்கு எஃபிஎம் யூஸ் பண்ணாலும் பண்ணுவாங்க. ஸோ இது எல்லாமே அவர் எந்த விலைக்கு விற்கப்படுறாரு அப்படிங்கிறத பொறுத்து தான் இருக்குது. ரொம்ப அதிகமான விலைக்கு போனார்னா எஃபிஎம் யூஸ் பண்ண மாட்டாங்க. ஓரளவுக்கு அவங்க எக்ஸ்பெக்ட் பண்ண அமௌண்ட்குள்ளே வந்துட்டாங்கன்னா மேக்ஸிமம் எஃபிஎம் யூஸ் பண்ணுவாங்க. பட் மூணு கார்டு தான் இருக்குது, எத்தனை பேருக்கு யூஸ் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறத பார்ப்போம். ஓகே, அடுத்ததாக பார்க்க போகிற பிளே நம்ம வைபவ் கர்ஜி தான். Vaibhav Garje last year Bengal Warriors டீமுக்காக play பண்ணார். ரொம்ப நல்லாவும் ப்ளே பண்ணார். ஐம்பத்தி மூணு பாயிண்ட் கிட்ட எடுத்திருந்தார். ஸோ கண்டிப்பாக இந்த இயர் அவருக்கு நிறையவே டீம் போட்டி போடுவதற்கான சான்சஸ் இருக்குது. எஃபிஎம் யூஸ் பண்ணுவாங்களான்னு கேட்டிங்கன்னா வாய்ப்பு இல்லை. அண்ட் ஆல்ரெடி மணிந்தர் சிங் இருக்கார். அண்ட் அதற்கப்புறம் சுபம் ஷிண்டேவும் இருக்காங்க. மூணு எஃபிஎம் கார்டு இருக்குது. பட் மூணு இருக்கிறது பிரச்சனை கிடையாது. என்ன பிரச்சனைனா அந்த ஆப்ஷனில் அந்த பிளேயர் ஒரு கோடியே ஒன்றரை கோடியே என்ன விலைக்கு விற்கப்படுறாரோ அந்த விலைக்கு தான் அந்த எஃபிஎம் கார்டை யூஸ் பண்ணி எடுக்க முடியும். உதாரணத்துக்கு சுபங் சிங் டேவை ரீடைன் பண்ணால் முப்பத்தாறு லட்சம் தான் வரும். பட் ஆப்ஷனில் போய் அவர் எடுத்தாங்கன்னா அவர் ஐம்பது லட்சமும் போகலாம், எழுபது லட்சமும் போகலாம், எண்பது லட்சமும் போகலாம். கிட்டத்தட்ட டபுள் மடங்குக்கு மேலேயே போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அப்போ எஃபிஎம் கார்டை யூஸ் பண்ணுறதுக்கு டீம் தயங்குவாங்க. ஸோ இது இந்த டீமுக்கு மட்டும் கிடையாது, எல்லா டீமுக்குமே இதே பிரச்சனை தான். ஆனால் அதே மாதிரி தான் வைபவ் கர்ஜேக்குமே. ஸோ அதிகமான அமௌண்ட் போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஆல்ரெடி ரெண்டு பிளேயர்ஸை எப்படியும் எஃபிஎம் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ ஒன்று சுபங் ஷிண்டேவை எடுக்கக்கூடாது, அப்படி இல்லைன்னா வைபவ் கர்ஜேவை எடுக்கக்கூடாது. இப்படிப்பட்ட ஒரு நிலைமை அவங்களுக்கு வந்தாலும் வரலாம். இல்லை மூணு பேர்த்தையும் யூஸ் பண்ணாலும் யூஸ் பண்ணிட்டு போகலாம். அது அந்த டைம் அந்த டீமோட பர்ஸ் வேல்யூ எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறத பொறுத்து தான் அதெல்லாம் மாறுபடும். அண்ட் எல்லா டீமுக்குமே கிட்டத்தட்ட இதே சுச்சுவேஷன் தான் இருக்கும். இவங்களை மட்டும் எடுக்க போகிறது கிடையாது, இது போக ஃபாரின் பிளேயர்ஸ் எடுக்கணும். அண்ட் அது மட்டும் இல்லாமல் கண்டிப்பாக எல்லா டீம்லேயுமே பெரிய பெரிய ஓட்டைகள்லாம் கிடக்கு. அந்த ஓட்டையை சரி பண்ணுறதுக்கு புது பிளேயர்ஸையும் ஆப்ஷனில் எடுத்தாகணும். அண்ட் அது போக அவங்க நிறையவே யங்ஸ்டர்ஸையும் செலக்ட் பண்ணி வச்சுருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி நிறையவே ப்ராசஸ் இருக்குது. அதனால் எஃபிஎம் அப்படிங்கிறது இருந்தாலுமே அது ஒரு சில டீமுக்கு பயங்கரமான ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். பட் ஒரு சில டீமுக்கு அது பெருசாக யூஸ் இல்லாமல் போகிறதுக்கான வாய்ப்புமே இருக்குது. ஓகே, நம்ம அடுத்ததாக பார்க்க போகிற பிளேயர் நம்ம சுனில்குமார் தான். Sunil Kumar one of the best right cover player in Pro Kabaddi history அப்படிங்கிறத நம்ம கிளியராகவே சொல்லலாம். And one of the best defender அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. அண்ட் பிகேஎல் சீசன் நைனில் ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ் டீமுக்கு ட்ராஃபி வாங்கி கொடுத்த ஒரு கேப்டனும் கூட, one of the best captaincy material player அப்படிங்கிறதையும் நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். எல்லாத்துலேயுமே ஒரு பெஸ்ட்டு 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 அப்படிங்கிறத சொல்கிறதுக்கு தகுதியான ஒரு பிளேயர் தான். ஏன்னா எப்போதுமே காலங்காலமாக அந்த ரைட் கவர் பொசிஷனில் கன்சிஸ்டண்ட்டாக ப்ளே பண்ணக்கூடிய பிளேயரில் இவரும் ஒருத்தர். அதை நம்ம குஜராத் ஜெயண்ட்ஸ் டீம் அண்ட் நம்ம ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ் டீமில் நல்லாவே பார்த்துருக்கோம். ஜெய்ப்பூர் பிங்க் பேந்தர்ஸ் டீம் எதுக்கு இவரை ரிலீஸ் பண்ணாங்க அப்படிங்கிறது தெரியலை. சி அவராக வெளியே வந்தாரா இல்லை அவங்க தான் ரிலீஸ் பண்ணாங்களா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. பட் இவரை ரீடைன் பண்ணியிருக்கணும். ஏன்னா இவர் தாங்க அந்த டீமோட கேப்டன், ஒரு ட்ராஃபி வாங்கி கொடுத்துருக்காரு. அண்ட் அது போக ரெண்டு சீசன் தொடர்ந்து நல்லாவும் பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரு. லாஸ்ட் சீசன் ஐம்பத்தஞ்சு டேக்கிள் பாயிண்ட்டை ஸ்கோர் பண்ணியிருக்காரு. ஸோ இது நல்ல ஒரு பாயிண்ட்ஸ் தான் ஒரு கவர் பொசிஷன் பிளேயருக்கு. பட் இருந்தாலும் எடுக்கலை. இந்த டைம் யார் எடுக்க போகிறாங்க அப்படிங்கிறத பொறுத்திருந்து பார்க்கலாம். அதிகமான அமௌண்ட்க்கெலாம் போயிட்டாருன்னா கண்டிப்பாக எஃபிஎம் யூஸ் பண்ண வாய்ப்பு கம்மி தான். ஓகே, நம்ம அடுத்ததாக பார்க்க போகிற பிளேயர் நம்ம சுர்ஜித் சிங் தான். சுர்ஜித் சிங்கை பொறுத்த வரைக்கும் அவர் காலங்காலமாக ப்ரோ கபடியில் கலக்கலான பர்ஃபார்மன்ஸை கொடுத்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு பிளேயர் தான். அண்ட் ப்ரோ கபடியோட வரலாற்றிலேயே அதிக டேக்கிள் பாயிண்ட்டை ஸ்கோர் பண்ண இந்தியன் பிளேயர் நம்ம சுர்ஜித் சிங் தான். அண்ட் இவருமே ஒரு கேப்டன்சி மெட்டீரியல் தான். இந்த ஆப்ஷனில் இவர் அதிகமான விலைக்கு போவாரா போக மாட்டாரா அப்படிங்கிறதுலாம் தெரியலை. பட் எந்த டீமுக்கு போகிறாரோ கண்டிப்பாக அந்த டீமுக்கு ஒரு பெஸ்ட்டான பர்ஃபார்மன்ஸை கொடுத்து அந்த ரைட் கவர் பொசிஷனில் நான் தான்டா கெத்து, நான் தான் எப்போதும் மாசு அப்படிங்கிறத மாதிரி ப்ரூவ் பண்ணி காமிச்சிருவார். அவர் என்ன தான் அட்வான்ஸ் டேக்கிள் பண்ணாலுமே நிறையவே இடங்களில் சுர்ஜித் சிங்கை அடிச்சிக்க வேறு எந்த கவர் பிளேயருமே வர முடியாது. பார்க்கலாம் சுர்ஜித் சிங் எந்த டீமுக்கு போக போகிறாருன்னு. பட் தமிழ் தலைவாஸ் டீமுக்கு வர வாய்ப்பு இருக்கான்னு கேட்டிங்கன்னா வாய்ப்பு இல்லை. ஏன்னா ஆல்ரெடி தமிழ் தலைவாஸ் டீம் சுர்ஜித் சிங் எங்களுக்கு தேவையில்லை, நாங்கள் அபிஷேக்கை வச்சே பார்த்துக்கிறோம்னு சொல்லிட்டு நம்ம டீம் சீசன் எயிட்லேயே அவரை ரிலீஸ் பண்ணிட்டாங்க. ரிலீஸ் பண்ண கோச் உதயகுமார் சார் அவர் தான் இப்போவும் கண்டினியூ ஆகிறாரு டீமுக்கு. ஸோ அதனால் இவர் வருவதற்கான வாய்ப்பு இல்லை. பட் வந்தாலுமே பிரச்சனை கிடையாது, நல்லா பண்ணாலும் பண்ணுவார். ஸோ பார்க்கலாம் இந்த லிஸ்ட்டில் இருந்து எந்தெந்த பிளேயர்லாம் எவ்வளோ விலைக்கு போவாங்க அப்படிங்கிற உங்களோட ப்ரிடிக்ஷனை கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகே, வீடியோ அவ்வளோ தான். Thank you for வாட்சிங்.